ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கர்நாடகா பேங்க்கோட Q two F Y twenty சிக்ஸோட highlights பார்த்துட்டு KarnatakaBank ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ப்ரைஸ் ப்ரிடிக்ஷனும் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அவங்க இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன்லேருந்து அவங்களோட Q two F Y twenty six performance எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்களோட gross advances seventy four thousand two sixty seven க்ரோர்லேருந்து seventy three thousand six forty four க்ரோஸாக decline ஆயிருக்கு. Zero point eight percent decline. ஆனால் அவங்களோட ரீட்டைல், அக்ரிகல்ச்சர் அண்ட் எம்எஸ்எம்இ செக்மெண்ட்ஸில் ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்களோட டோட்டல் டெபாசிட்ஸ் பார்த்தீங்கன்னா zero point four percent decline இருக்குது quarter on quarter. Q one F Y twenty சிக்ஸில் அவங்க one lakh three thousand two forty two crores பண்ணியிருக்காங்க. ஆனால் Q two F Y twenty சிக்ஸில் one lakh two thousand eight seventeen crores தான் பண்ணியிருக்காங்க. அவங்க காசாக பார்த்தீங்கன்னா thirty one thousand eight thirty ஃபைவ்லேருந்து thirty one thousand eight eighty two க்ரோஸாக improve ஆயிருக்கு. ஸோ அவங்க டெபாசிட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உங்கள் காசாக ஸ்லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் காட்டியிருக்கு. இது எல்லாமே வந்து நெக்லிஜிபிளான டிஃப்ரென்சஸ் தான். ஸோ இவங்க பிஸ்னஸில் பெரிய க்ரோத்தும் இல்லை, அட் the same time ரொம்ப பேட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல முடியாது. இவங்களோட retail term deposits sixty five thousand five thirty two க்ரோஸில் இருக்குது. ஸோ இவங்க டோட்டல் டெபாசிட்ஸில் முப்பது பர்சன்ட் காசாலையும் மீதி வந்து டேர்ம் டெபாசிட்ஸ்லையும் இருக்குது. இவங்க ப்ராஃபிட்டபிலிட்டி மெட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கலாம். செவன் ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோஸ்லேருந்து செவன் டுவெண்ட்டி எயிட் க்ரோஸாக வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இவங்க R O E ten point one four பர்சன்ட்லையும் R O A return on assets வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்ட்லையும் இருக்குது. இவங்க அசெட் குவாலிட்டியில் சீக்வன்ஷியலாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. Three point four six percent ஜிஎன்பிஏலேருந்து three point three three பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. இவங்க என்என்பிஏ ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர்லேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. ப்ரொவிஷன் கவரேஜ் ரேஷியோவும் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட entire Q two F Y twenty six highlights பார்த்தோன்னா அவங்க gross advances seventy three thousand six forty four crores, zero point eight percent quarter on quarter decline இருக்குது. அதில் ரீட்டைல் அட்வான்சஸ் மட்டும் zero point three percent quarter on quarter improve ஆயிருக்கு. டோட்டல் டெபாசிட்ஸில் zero point four percent quarter on quarter ஒரு டிக்ளைன் இருக்குது. பட் காசா வந்து zero point one percent improve ஆயிருக்கு. Net interest margin two point seven two பர்சன்ட்ல இருக்குது. டென் பிபிஎஸ், அதாவது பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து குவார்டர் ஆன் குவார்டர் டிக்ளைன் இருக்குது. இவங்க ப்ராஃபிட் வந்து த்ரீ நைன்டீன் க்ரோஸ்ன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Nine point one percent quarter on quarter improve ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்ட்ல இருக்குது. Zero point six percent quarter on quarter improve ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் ஃபிஃப்டி சிக்ஸ் பேசிஸ் பாயிண்ட்ஸ், அதாவது zero point five six percent வந்து குவார்டர் ஆன் குவார்டர் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இவங்க G N P A thirteen basis points quarter on quarter, அதாவது zero point one three percent கம்மியாக இருக்குது. N N P A nine basis point zero point zero nine percent quarter on quarter கம்மியாக இருக்குது. அவங்க ஃபைனான்ஷியல் ஹைலைட்ஸில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அவங்களோட net interest income quarter on குவார்ட்டரும் கொஞ்சம் லைட்டாக டிக்ளைன் இருக்குது. இயர் ஆன் இயரும் வந்து கொஞ்சம் லைட்டாக டிக்ளைன் இருக்குது. Three point six four percent quarter on குவார்ட்டரும் twelve point six five percent year on year decline இருக்குது. அவங்களோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து quarter on quarter nine point one four percent improve ஆயிருக்கு. But year on year five percent வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. Three thirty six crores last Q two F Y twenty ஃபைவ்ல அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வராங்க. அவங்களோட net profit margin forty three பர்சன்ட்ல இருக்குது. Last two three years compare பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து டிக்ளைன் ஆகிட்டே வருது. இதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சால் இவங்க பர்ஃபார்மன்ஸ் இங்கேருந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் டிக்ளைன் ஆகிறது ஒரு கன்சர்னிங்கான ஃபேக்டர் தான்.
அவங்க எஃப்ஒய் டுவெண்ட்டி த்ரீலேருந்து எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே அவங்க ஜிஎன்பிஏ லைட்டாக டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. என்என்பிஏ வந்து டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. பட் எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸில் மறுபடியும் அது கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்குது. ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இது ரொம்ப கன்சர்னிங்காக இல்லை. உங்கள் அசட் குவாலிட்டியில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கர்நாடகா பேங்கோட ஓவர்வியூ பார்த்துட்டு உங்களோட ஃபைவ் இயர் ப்ரைஸ் ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். Six thousand eight forty two crore market cap இருக்கிற கம்பெனி. இவங்க கரண்ட் ப்ரைஸ் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது one eighty one rupees, book value three thirty three rupees. So இவங்க புக் வேல்யூவோட ரொம்பவே டிஸ்கவுண்ட்டில் இருக்காங்க. அதனால இவங்க அண்டர் வேல்யூட் ஆகாதுன்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இவங்களோட price to book ratio zero point five ஃபோரில் தான் இருக்குது. இது கர்நாடகா பேங்கோட historical price to book chart. அவங்க median price to book ratio வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட், இப்போ zero point five three. So அவங்க ஹிஸ்டாரிக்கல் மீடியன் ப்ரைஸ் டு புக்கோட ஒரு டிஸ்கவுண்ட்டில் இருக்காங்க. அவங்க ஆவரேஜாக ட்ரேட் ஆகிட்டு இருந்த ரீஜனை விட இப்போது கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ KarnatakaBank இந்த பர்டிகுலர் மெட்ரிக் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் அண்டர் வேல்யூடு தான் தெரியுறாங்க. பட் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக அவங்க ஆவரேஜாக ட்ரேட் ஆகிட்டு இருந்த price to book ratio zero point six, இப்போ zero point five three. So பெரிய டிஸ்கவுண்ட்டாக நம்ம ஃபைவ் இயர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இல்லை. ஆனால் அவங்க புக் வேல்யூவை பாருங்கள், இந்த ப்ளூ பார் கிராஃப் இருக்குல்ல, கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ பண்ணிகிட்டே வராங்க. அவங்க புக் வேல்யூ எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக க்ரோ பண்ணுறாங்களோ, இவங்க இதே ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாலும் அந்த க்ரோத் ரேட்டுக்கு அளவுக்காவது இவங்க ஷேர் ப்ரைஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகும். இப்போ நம்ம அவங்க புக் வேல்யூ க்ரோத் ரேட் வச்சு தான் இவங்களோட ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸை ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். கர்நாடகா பேங்கோட book value five years back வந்து two hundred and eight point three one rupees per ஷேராக இருந்திருக்கு, எக்ஸாக்ட்லி ஃபைவ் இயர்ஸ் பேக். கரண்ட்டாக அவங்க book value three thirty three point zero eight rupees. இதை நான் வந்து சிஏஜிஆர் கால்குலேட்டரில் போட்டு பார்த்தேன். ஃபைவ் இயர்ஸில் அவங்க டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்லேருந்து த்ரீ தேர்ட்டி த்ரீயாக வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. அப்போது என்ன ரேட்டில் க்ரோ பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது nine point eight four percent எனக்கு கிடச்சிது. ஸோ அவங்க புக் வேல்யூவை nine point eight four percent சிஏஜிஆரில் grow பண்ணிகிட்டே வராங்க. அவங்களோட ஹிஸ்டாரிக்கல் மீடியன் ப்ரைஸ் டு புக்கில் அவங்க ட்ரேட் ஆனாங்கன்னா நம்ம அவங்க ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் என்னவாக இருக்கும்னு கால்குலேட் பண்ணலாம். So three thirty three point zero eight book வேல்யூவை அவங்க லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக க்ரோ பண்ணிட்டு வந்த அதே புக் வேல்யூ க்ரோத் ரேட்லேயே க்ரோ பண்ணாங்கன்னா, அதாவது நைன் பாயிண்ட் எயிட் ஃபோர் பர்சன்ட்லேயே க்ரோ பண்ணாங்கன்னா, ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க future book value five thirty two point five ஃபோராக இருக்கும். இதை நம்ம அவங்க ஹிஸ்டாரிக்கல் மீடியன் ப்ரைஸ் டு book, அதாவது ரிவர்ஷன் டு the மீன் நடந்து அவங்க மறுபடியும் historical median price to book ratio ஆகிய ஜீரோ பாயிண்ட் எயிட்டில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் four twenty six point zero த்ரீயாக இருக்கும். இது current share price one eighty ஒன்லேருந்து one thirty five point three seven percent upside. Five years C A G R பார்த்தீங்கன்னா eighteen point six seven percent. இது வந்து ஒரு ஃபினாமினலான ரிட்டர்ன். பட் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் KarnatakaBank இப்போ ட்ரேட் ஆகிற அதே ப்ரைஸ் புக் ரேஷியோவில் தான் ட்ரேட் ஆவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸோட மல்டிப்ளை பண்ணி அவங்க ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் என்னன்னு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போவுமே அவங்க ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லா டீசெண்டாக தான் இருக்கும். இன்னொன்று நம்ம நோட் பண்ண வேண்டியது, இந்த eighteen point six seven percent சிஏஜிஆரில் அவங்க கொடுக்குற five rupees per year or அவங்க என்ன டிவிடெண்ட் த்ரீ பர்சன்ட் கிட்ட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், அதுவுமே இன்க்ளூடட் தான். அதை நீங்கள் தனியாக கால்குலேட் பண்ணக்கூடாது.
So Karnataka Bank nine point eight four percent book value growth ரேட்டை மெயின்டைன் பண்ணுவாங்களாங்கிறது தான் இதில் முக்கியமான கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இதோட கொஞ்சம் டிக்ளைன் ஆனாலுமே அவங்க ஷேர் ப்ரைஸ் இங்கேருந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ பேங்கிங் செக்டரில் கொஞ்சம் கன்சர்வேட்டிவான பேங்க்காக இருந்தாலும் இவங்க நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் KarnatakaBank இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் KarnatakaBank எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.